ரெண்டாயிரத்தி பதினாலில் காலேஜ் முடிச்சுட்டு ஏதோ ஒரு கனவோடு வந்தேன் அந்த சென்னைக்கு வேலைக்கு ட்ரை பண்ணேன் பட் ஏதோ ஒரு விஷயத்தில் எனக்கு சினிமா மேலே ஆசை இருந்த ஒரு நோக்கத்தில் சுராஷ் குமார் சார் தயாரிப்பு நிறுவனத்தில் ஜாயின் பண்ணேன் பட் எனக்கு தெரிஞ்சு சினிமாவோடய பேக்ஹெண்ட்லேருந்து ஒர்க் பண்ணுற ஒரு விஷயம் இருக்குல்ல அது அந்த கஷ்டம் வந்து எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் அது வந்து பேக்ஹெண்ட்லேருந்து ஒர்க் பண்ணுற ஒரு அந்த கஷ்டம் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் வெளியே தெரியாது நடிக்கிறவங்க வந்து ஈஸியாக வந்து பீப்புளுக்கு தான் ரீச் ஆயிடுவாங்க பட் பேக் வந்து ஒர்க் பண்ணுற அந்த கஷ்டம் நான் வந்து அந்த கஷ்டத்தை நான் பார்த்துருக்கேன் ஒரு ஒரு படம் எடுக்க போதும் அவர் அந்த படத்தை கதையை சூஸ் பண்ணும் போது எனக்கு வியப்பா இருக்கும் தயார்புற திரு சுரேஷ் சுமாஜ் அவர்கள் சூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு வியப்பாக இருக்கும் என்னென்னா நம்ம கமர்ஷியலாக பண்ண மாட்டாரு அவர் எப்படி ஹிட்டு கொடுப்பாரு மாநாடு மிக மிக அவசரம் எல்லாமே பண்ணும்போது நமக்கு ஒரு ஒரு அவரை அவரை பற்றி நான் நம்மளே இருந்துகிட்டே இருக்கும் என்னடா இது இப்படி பண்ணுறாரு எப்படி அடுத்த கட்டத்துக்கு இந்த தயாரிப்பு நிறுவனத்தை எப்படி எடுத்துகிட்டு போவார்னு ஒரு வியாபாரிருக்கும் அசால்ட்டாக டீல் பண்ணுவாரு எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப அசால்ட்டாக ரொம்ப மாதிரி இதுதான் இப்படி தான் ஒரு படத்தை எடுக்கணும் இப்படி தான் ஒரு நிறுவனத்தை நடத்தணுன்றத அடிப்படையில் இருந்து நம்மளுக்கு சொல்லிக் கொடுப்பாரு அந்த நிறுவனத்திலேருந்து நம்ம வந்தது வந்து நமக்குள்ள ஒரு ஆசை இருக்கும்ல என்னடாவது நம்ம நிறுவனம் படம் எடுக்கிறாங்க நம்ம வந்து ஏதாவது ஒரு கேரக்டரில் ஏதாவது நடிக்க முடியுமான்னு ஒரு ஆசை இருக்கும் அந்த ஆசை நமக்குள்ளேயே இருக்கும் சரி எப்படி ராதை கேட்கறது அவர்கிட்ட ஏன்னா நீ இங்கேதான் பேர்ல அங்கே போய் நடிப்பேன்னு கேட்பாரு அது நம்மளால கேட்க முடியாது அப்போ நான் என்ன பண்ணேன் சும்மா அப்படியே அந்த நாம் என்ன பண்ணுவோம் எடுத்தோன்னு அறிமுகமாகவும்ல எல்லாருக்குமே நம்ம அக்ரிமெண்ட் வந்து பேமெண்ட் முதல் கொண்டு நம்ம தான் நம்ம டீல் பண்ணுவோம் ஸோ எடுத்தவங்க நம்ம டீல் பண்ணுறது உமாபதியாக இருக்கட்டும் எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நாங்கள் வச்சிக்கிறது அப்புறம் நம்ம எல்லாம் ஆனால் எல்லாமே நண்பர்கள் தான் நாங்கள் வந்து சினிமாவிலேருந்து இருந்து மாநாட்டில் இருந்து கேதார் முத கொண்டு எல்லாமே நண்பர்கள் தான் ஏன்னா தமிழ் சினிமாவில் ஒரு பத்து வருஷ காலம் வேலை பார்த்துருக்கேன்னா எனக்கு தெரிஞ்சு என் கூட பழக நாட்களை என் நண்பர்களை ரொம்ப நல்லவங்களா சேர்த்து வச்சிருக்கேன் அதான் என்னுடைய எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய சொத்துன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா அந்த அளவுல எனக்கு வந்து அதை ஏற்படுத்தி கொடுத்த திரு சுரஜ் காமச்சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி ஏன்னா என் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு அவன் நகர்வா வந்து அவர் அவர் அனுப்பிச்சு கொடுத்துருக்கா அந்த படிதான் எனக்கு அடுத்த கட்ட நகர்வா இருக்கும்னு நான் நம்புறேன் அந்த மாதிரி தான் இந்த படம் வந்து எனக்கு வந்து தமிராமார் விட்டு போயிட்டு அண்ணா ரெண்டு படம் ரெண்டு பசங்க அனுப்புறேன் பாருங்க உங்களுக்கு யார் செட் ஆகும்னு பாருங்கன்னு சொல்லிட்டுதான் சுரேஷ் அப்ப கூட அவர் வந்து இந்த பையனை அனுப்புறேன்னு சொல்லிட்டு என்ன மட்டும் அனுப்பல சாய்ஸா தான் அனுப்புனாக்கு அப்போ கூட நான் என்ன நினச்சேன் என்ன இப்படி நம்மள ஒரு சாய்ஸ் அனுப்புறாரு அப்படின்னு யோசிச்சிட்டேன் ஆனால் உள்ள போன உடனே தம்பி சார் தம்பி ராமேசர் எப்பயுமே அப்படின்னா உள்ளே வந்தோம் அவர் எப்பவுமே எனக்கு ஃபோன் கால் எடுத்தோடையே அன்பு தம்பி அன்பு மகனே இதுதான் அப்படியே அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல நம்ம வர வச்சிருவார் அந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோன் அவர்கிட்ட நான் அது போனவன் நம்மளுக்கு என்ன ஆர்டிஸ்ட் ஆனாலும் சரி நம்ம அண்ணன் நம்ம நம்ம நம்மவர் அப்படின்ற மாதிரி ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கொண்டு வந்துருவாப்புல அந்த வகையில் வந்து நான் போன உடனே பார்த்த உடனே தம்பி இதான் கதை தான் நகர்வு இருக்கும் நீ பண்ணிட்டு ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் சைட் தான் நான் பேச போறேன் அப்போ அதுமாரி இருக்குன்றதுல பார்த்துட்டு ரெண்டு பேரையும் பார்த்துட்டு சரி சொல்கிறேன் தம்பின்றாங்க அப்போ நம்ம இந்த படத்துக்கு டிஓபியா இருந்தால் கோபிநாத் கோபிநாத் சார் தான் டிஓபியாக பிக்ஸ் பண்ணோம் அவர் கூட்ட என்கிட்ட சொல்றாரு தம்பி இந்த கேரக்டர் நடிக்க போறப்பான்றாரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் எனக்கு ஃபோன் கால் பண்றாரு என்ன சார் பண்றது நான் என்ன நினச்சினா சின்ன சின்ன கேரக்டர் இருக்கும் போல ஏதோ ஒரு வந்து போகிற மாதிரி இருக்கும் அப்படிதான் மிகமஸ்ல ஒரு சர்ஸ் ஒரு கண்டக்டராக வந்து வெட்டி பார்த்துட்டு போவோம் ஒரு ரெண்டு டு டூ செகண்ட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும் போல அப்படின்னு நினைச்சு உள்ள வந்தேன் அப்புறம் பார்த்தா தம்பிராமா சார் புட்டு உனக்கு நீ சீக்கிரமா ட்ரைனிங் வந்துரு முன்னாடி உனக்கு இதெல்லாம் நான் சொல்லி கொடுத்துட்றேன் அப்படின்ற என்னடா இது ஒரு பெரிய போர்ஷன் இருக்கும் போலேன்னு உள்ள போறேன் ரொம்ப கம்ஃபர்டபுளா அவன் உமாபரியா இருக்கட்டும் அவன் தம்பி அவன் சார் எல்லாமே அவங்க கூட இருக்கிற சர்க்கிள் எல்லாம் அவங்க ஆஃபீஸ் மேலே வச்சு ஒரு ப்ராக்டிக்கல் செஷன் முக்கியமா சொல்ல போனா வந்து நவகாந்த்னு ஒரு அசோசியட் டேரக்டர் நம்மளை அப்படியே கையில் அப்படியே மாரி அல்வா அழுவா கொண்டு போக போலாம் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நுணுக்கமாக இது இப்படி தான் இந்த சீக்குவன்ஸோட மீட்டு இவ்வளோ தான் அப்படின்னு நடிங்க நம்மளுக்கு சொன்னாப்புல அதனால அந்த படத்துல வந்து அவ்வளோ வந்து நம்ம வந்து ஈஸியாக வேலை வாங்கிட்டாங்க அதனால அந்த படத்துல நடிச்ச அனுபவம் வந்து உண்மையாலுமே இந்த தமிழ் தமிழ் அம்மையா ரொம்ப நன்றி என் கூட அந்த டீமோட இருந்த எல்லாருமே ரொம்ப பழக்கப்பட்டாங்க ஸோ அப்படிதான் ஒரு ஒரு படத்துல ஒர்க் பண்ணும்போது அவன் நான் வந்து ரொம்ப கை நம்ம கூட நண்பர்களாக ஆக்கிடும் எனக்கு அது வந்து ரொம்ப பிடிக்கும் ஸோ அந்த வகையில் உமாபதி அவர்களும் சரி கேதார் ஸோ இந்த படத்தில் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து மியூசிக் பேக்ரவுண்ட் ஸ்கோர் போட்ட வந்து தினேச தினேசண்ணன் இஸ் ஃபினாமினல் அவர் அந்த அவர் அந்த ஹைப் ஏற்று வருங்க ட்ரைலரில் பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும் ஐயோ என்ன தமிழமைச்சர் நடந்து வரும்போது அந்த ஒரு ஹைப் இருக்கும் பாருங்க அதெல்லாம் வேற லெவலில் இருக்குது அவர் நல்லா பண்ணியிருக்காப்புல அதுவும் எடிட்டர் சுதர்சனம் இந்த டெக்னீஷியன்ஸ்லாம் வந்து அந்த அளவுக்கு அமைஞ்சிட்டாங்க அந்த அளவுக்கு இந்த படத்துடைய எல்லா ஒட்டுக்கவும் வந்து நம்ம சுதர்சனம் செலக்டடாக தான் எடுப்பாப்புல அந்த வகையில் வந்து எல்லாமே கரெக்டாக அவங்க வேலைகளை பண்ணி பண்ணாங்க அப்புறம் வந்து இந்த படத்தில் நடித்த எல்லாருமே வந்து எனக்கு வந்து அஞ்சு காம்பினேஷன் இருந்துச்சு மொத்தமாக சமுத்திர கண்ணிய உள்ள பெரிய காம்பினேஷன் நான் முத முதல்ல போய் நிற்கும்போது எனக்கு பயம் பயந்தேன் எப்பராக அவருட டைலாக் பேசுறது அது ஒரு டைலாக் ஒன்று வரும் அவர் ரொம்ப ரொம்ப வந்து எமோஷனாக ஒரு டைலாக் சொல்லுவாப்புல என்கிட்ட பேசுவார் அந்த காம்பினேஷனில் அப்போ வந்து அவர் சொல்லுவாப்புல மாரி அம்ப அப்பா அவன் நம்ம தான் பார்த்துக்கணும் குழந்தைங்க நம்ம தான் வந்து அவங்களை வந்து பார்த்துக்கணும் வயசான நடத்துல சொல்லுவார் நான் அப்போ சொல்லுவேன் இந்த பாராடுதல் எல்லாம் இங்கே வச்சுக்காதீங்கன்னு சொல்லுவேன் எனக்கு இந்த டைலாக் அவர் முன்னாடி சொல்றதுன்னு பயம் என்னடா இது இப்படி சொல்ல சொல்றாங்களேன்னு ஏன்னா அவ்வளவு பெரிய ஆள் லெஜண்ட் நம்ம அவருக்கு முன்னாடி போயிட்டு அவர் வந்து இப்படி பேசுறோம் போது நமக்கு ஒரு பயம் இருக்கும்ல அவர் ரொம்ப ஈஸியா தம்பி அவர் வந்தவொடனே என்ன பார்த்தோன்னே ஏய் நீ பண்ற பாத்துக்கலாம் அவ்வளவு ஈஸியா அதான் இந்த பெரிய பெரிய ஆர்டிஸ்டு நடிக்கும் போது நம்ம எல்லாம் அது அவங்க அவ்வளவு கம்ஃபர்டபுளா ஈஸியா மேக் அதை பண்ணிடுறாங்க நம்ம ரொம்ப கம்ஃபர்ட் வர வச்சிருங்க சோ இந்த படத்துல அந்த மாதிரிதான் எல்லாருக்குமே நான் ஒர்க் பண்ணேன் தம்பி சார் நீங்க நினைக்கிறீங்க அவருடைய வசனம் அவருடைய டைலாக் டெலிவரி அய்யோ அடிவங்க வந்து பேசும்போதே ஒரு ஒரு பஞ்சும் போடுவாப்புல அந்த அளவுல வந்து அவர் ரொம்ப நவம் அதான் சொன்ன அந்த அளவுல ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அவர்கிட்ட அடுத்து இப்ப நீங்க இப்ப எடுத்தா கூட நாலு ஸ்கிரிப்ட் கல்விக்காப்ல தம்பி இந்த கதைப்பா அந்த கதைப்பா அப்படின்னு ஒரு ஒரு டைப்ட் சொல்லும் போது அதுல ஒரு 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 விஷயம் இருக்கும் மேட்டர் இருக்கும் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணி ஃபன் பண்ணி சிரிக்கிற மாதிரி ஒரு ஒரு கதையை வச்சிருக்காப்புல அந்த வேலை அவருக்கு இன்னும் டஃப் கொடுத்து தான் இருக்காப்புல இன்ற இருக்கிற இயக்குநர்களுக்கு டஃப் கொடுக்கக்கூடிய கதைகள்லாம் நிறைய ஸ்டாக் இருக்கு அவர் கண்டிப்பாக அடுத்தடுத்த படங்கள் கண்டிப்பாக இயக்கணும்னு இயக்கணும் அடுத்த அதை சார்ந்த நோக்கம் அவர் பயணிக்கணும்ன்றது ரொம்ப ஆசைப்பட்டு வேண்டிக்கிறேன் அதே மாதிரி இந்த படத்துல நடிச்ச எல்லா டெக்னீஷியன்ஸும் சரி ஏன்னா டெக்னீஷியனா நான் வந்து இந்த படத்துல இருந்தாலும் நடிகராகவும் சரி இந்த படத்துல வேலை செஞ்ச சக நடிகர்கள் சக கலைஞர்கள் சக டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே அடுத்த கட்ட நகர்வுக்கு நகரணுன்றத நான் மனமாலா இல்லைன்னு வேண்டிக்கிறேன் நீங்களும் இந்த படத்தை ராஜாக்கிளியை கண்டிப்பா தேட்டர்ல பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க உங்களால கண்டிப்பா வந்து இந்த படத்தை நீங்க அடுத்த அடுத்த நகருக்கு கொண்டு போவீங்கன்னு நம்புறேன்